Hi friends, welcome to my channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடல் பாசி வித்தியாசமான முறையில் வீட்டிலேயே எப்படி சுலபமாக சுவையாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு கப் ஜவ்வரிசியை மூணு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு கொதிக்க வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் அகரகரை போட்டு அந்த அகரகர் நல்லா வந்து தண்ணியில் கரைக்கிற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அதை அந்த அகரகர்லாம் நல்லா வாட்டரில் வந்து கரைஞ்சிருக்கணும். வேறொரு பாத்திரத்தில் பால் ஊற்றி அதில் ஒரு கப் சுகர் ஆட் பண்ணி அந்த நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த சுகர் நல்லா அந்த பாலில் வந்து கரையணும். இது கூட ஒரு table spoon rose essence add பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கலருக்கு தேவையான ரோஸ் எசன்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எந்த பாத்திரத்தில் கடல் பாசி செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல பால் அகரகர் ஊற்றி அதை நம்ம இது கூட சேர்த்துக்கணும். நீங்கள் வடிகட்டி தான் சேர்க்கணும், அப்படியே நீங்கள் சேர்க்கக்கூடாது. வடிகட்டி நீங்கள் எந்த பாத்திரத்தில் சேர்க்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வடிகட்டி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றிட்டோம். இப்போ இது கூட கொதிக்க வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக செட் ஆகிருக்குன்னு. இதுக்கு மேலே நான் நட்ஸ்லாமே தூவி விட்டுருக்கேன். நம்ம ஜவ்வரிசி போட்டதெல்லாம் கீழே செட் ஆகி பார்க்குறதுக்கே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. இப்போ நம்ம இதை பீஸ் போடலாம் வாங்க. இது பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குது அண்ட் சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். அந்த கடல் பாசியோட அந்த நட்ஸு அந்த ஜவ்வரிசிலாம் சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாகவும் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வீட்டிலேயே ரெடி ஆகிடுச்சுன்னு. இவ்வளோ சூப்பராக நம்ம வீட்டிலேயே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேச்சுலர்ஸ்க்குலாம் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பாருங்களேன் எவ்வளோ பார்க்குறதுக்கு அழகாக டெம்டிங்காக இருக்குன்னு. மேலே நட்ஸ்லாம் போட்டு விட்டதுனால அதுவும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வெயில் காலத்துக்குலாம் இது குளிர்ச்சியான ஒரு ஸ்வீட்னே நான் சொல்லுவேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.